பிரபலமான சேனல்ல ஒளிபரப்பாகி வர சரிகமபால ஒரு ரகசியம் வெளியாகி இருக்குங்க. அதாவது கணவருக்காக கிட்னியை கொடுத்த ஒரு உண்மையை பத்தி பேசியிருக்காங்க. சரிகமபா நிகழ்ச்சி உண்மையில நடந்த சம்பவம் ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல இப்ப ரொம்பவே வைரலாக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு பெண் போட்டியாளர் குடும்பத்துல நடந்த சோகமான நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. சரிகமபா நிகழ்ச்சியில ஒவ்வொரு போட்டியாளரும் தங்களோட வாழ்க்கையில நடந்த நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில தற்போதைய saregamapa juniors season 5 நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்துச்சு. இதுல கன்னியாகுமரியை சார்ந்த மித்ரா அப்படிங்கிற ஒரு மாணவியும் போட்டியாளரா கலந்துக்கிட்டாங்க. இவங்க ஆடிஷன்ல கலந்துக்கும் போதே தனியா தான் கலந்துக்கிட்டாங்க. மித்ரா அவங்களோட அம்மாவும் அப்பாவும் வராம அவங்க தனியா வந்ததை பார்த்து சைந்தவி அவங்க என்ன விஷயம்னு விசாரிச்சிருக்காங்க. அப்பதான் பலருக்கும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வந்துச்சு. மித்ராவோட அப்பா வெளிநாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா சொந்த ஊருக்கு வந்திருக்காரு. அப்புறம் அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. அப்ப ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணி பார்த்தப்ப அவருக்கு கிட்னி செயல் இழந்திருக்கு. உடனே மாற்று கிட்னி பொருத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அப்படி யாரும் தமக்கு கிட்னி தரமாட்டாங்க அப்படின்னும், மாற்று கிட்னி பொருத்துற அளவுக்கு என்கிட்ட வசதியும் இல்லைன்னு வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சனும் சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துலதான் அவரோட மனைவி யாரும் செய்ய துணியாத ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க. அதாவது தன்னோட கணவருக்காக தானே கிட்னி கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல அவங்களுடைய கணவரும் அதை ஏத்துக்கல. ஆனா தன்னுடைய கணவர் வாழுற வரைக்கும் தனக்கு வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லி விடாப்புடையா சொல்ல கணவரும் அதுக்கு வழி இல்லாம சம்மதம் சொல்லியிருக்காரு. இப்ப மனைவியோட ஒரு கிட்னி கணவருக்கு பொருத்தி இருக்காங்க. ஆனா இதுல சோகம் என்னன்னா, பொதுவா கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யும் போது 2 கிட்னிகள்ல செயல்திறன் குறைவா இருக்கிற கிட்னிய அடுத்தவங்களுக்கு டொனேட் பண்ணுவாங்களாம். மித்ராவோட அம்மா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அறுவை சிகிச்சை செய்யறப்ப அந்த செயல் குறைவான கிட்னியை மாற்றும் போது அதுல சில சிக்கல் ஏற்பட்டிருக்கா. அதனால நல்ல கிட்னியை எடுத்து அவங்களோட அப்பாவுக்கு பொருத்தி இருக்காங்களாம். மித்ராவோட அம்மா அவங்கனால இயல்பான வாழ்க்கைய வாழ முடியலையா. அவங்களுடைய உடல்ல இப்ப செயல் குறைவான கிட்னி மட்டுமே இருக்கிறதுனால அதிகமா சிரிக்கவோ சந்தோஷப்படவோ முடியாதாம். தும்மலை கூட தாங்கிக்க முடியாதாம். இது பத்தி ஏற்கனவே மித்ரா அவங்க சரிகமபா நிகழ்ச்சியில பேசியிருந்தாங்க. இப்போ முதல் முறையா மித்ராவோட பெற்றோர் பல சிரமங்களை தாண்டி நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அப்ப தங்களோட வாழ்க்கையில நடந்த பல சோகங்களை பத்தி பேசியிருக்காங்க. இதை பாக்குறப்ப பலரும் இப்படியும் கணவன் மனைவி இருக்காங்களா அப்படின்னு சொல்லியும் பயங்கரமா வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. தன்னோட உடல்ல இருந்து ஒரு முக்கியமான பாகத்தையே கணவருக்காக கொடுத்துட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த மனைவி அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. அது போல இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் முன் வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில நடுவரா இருக்க சீனிவாசன் அவங்களும் வந்து நிறைய முயற்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்காராம். 9ஆம் வகுப்பு படிக்கிற மித்ரா அவங்களோட குடும்பத்துல பெற்றோருக்கு நல்லது நடந்து அவங்க பழைய நிலைக்கு வரணும் அப்படிங்கறத நிறைய பேரோட ஆசையாவும் இருக்குங்க. இந்த வீடியோவை எல்லாரும் வைரலாக்கிட்டு இருக்காங்க.